ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாச்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்திற்கு guru mangala yogam அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் உங்களோட ராசிக்கு ஏழாம் பாவகத்திலே அமைஞ்சிருக்கு. இது எதிர்வரக்கூடிய பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் ஏறக்குறைய ஒன்றரை மாத காலங்கள் இந்த guru பகவானோடு செவ்வாய் பகவான் இணைஞ்சிருப்பாரு. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே guru பகவான் செவ்வாயுடன் இணைவார். அப்ப இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. இங்க சந்திர பகவான் நீசம் பெறக்கூடிய வீடு, செவ்வாய் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. எந்த கிரகமுமே வந்து பார்த்திங்கன்னா இங்க உச்சம் பெறக்கூடிய வீடு இல்லை. இந்த ராசியை பொறுத்தவரையும் யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தாழ்ந்தவரும் இல்லை உயர்ந்தவரும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய பண்புகள் ரொம்பவே அதிகம். எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காம சட்டுன்னு பேசிடுவாங்க. அது கெடுதல் அப்படின்னு தெரிஞ்சா பத்து பேர் இருபது பேர் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாங்க. மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசக்கூடிய ராசி, முழுவதுமே வெளிப்படையா பேசும். கடகத்துக்கு இணையான தாய் அன்பு விருச்சிகத்துக்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ரொம்பவே சென்சிட்டிவான நபர்கள். ஆனா பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா கோபத்தோட பேசுவதனாலேயே சில சமயம் இந்த ராசியை கோபக்கார ராசி அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த ராசியை பொறுத்தவரையும் நம்ம சொல்லிட்டே போலாம். இந்த நண்பர்களாக வச்சிருக்கும் பட்சத்துல நிச்சயமா வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு உதவி செய்வாங்க விருச்சிக ராசி. தன்னிடம் இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கி செய்யக்கூடிய ராசியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடிய ராசி. கடைசி வரை என்னோட ஒருத்தர் இருப்பாரா, அவர் வந்து எவ்வளவு பத்து வருஷம் ஆனாலும் இருபது வருஷம் ஆனாலும் மாறாம இருப்பாரா, ஒரே தன்மையோட இருப்பாரா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா செவ்வாயோடைய வீடு இருக்கட்டும், மேஷமா இருக்கட்டும், விருச்சிகமா இருக்கட்டும், நிர்வாகத்திறனும் சரி தன்னம்பிக்கையும் சரி அதிகமா இருக்கக்கூடிய ராசி. இந்த இந்த மாதிரி ஒரு ராசி நண்பர்களை நண்பர்களா வச்சிருக்கிறது சிறப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளை விட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா போக மாட்டாங்க. இந்த ராசியை பொறுத்தவரை நம்ம பெருமையா பேசுறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருந்தாலும் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவானும் சரி, இப்ப ராசிக்கு அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ராகு பகவானும் சரி கடுமையான தொந்தரவுகளை கொடுக்கறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க போனாலுமே அவமானம் ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துட்டே இருக்கார். விருச்சிக ராசி பேசுறதுனாலேயே அவமானங்கள். இந்த விஷயத்துல இது பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு போவாங்க. கரெக்டா அவங்கள பார்த்தோன்னே உடனே பேசிடுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியே ஆகிறதுனால என்ன நல்லது செய்ய போறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் ஆயிருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் அந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் மறக்கவே மாட்டாங்க. இவங்களோட தன்மை நிஜமான தன்மை வேற மாதிரி இருந்தாலும் ஒரு வாட்டி இவங்க கோவப்பட்டு பேசுறதுனால சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே வெறுத்து ஒதுக்கணுமா அப்படின்னு ஒதுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. விருச்சிகத்தை பொறுத்தவரையும் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க. ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல கேது பகவான். ஸோ லாபம் வரும் அப்படின்னு செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம்தான் அடைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நஷ்டம் அடைஞ்சிருக்கு. ரொம்ப வருட காலமாக ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறது, பத்து பதினஞ்சு வருஷங்கள் வந்து ஒரே கம்பெனியில வேலை செய்யறது. அந்த கம்பெனிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம் எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும் நம்பிக்கைக்கு உண்டான ராசி. அப்போ எங்கேயுமே போகாத, நாங்களே உங்களை பார்த்துக்கிறோம், பொருளாதாரத்தில் எங்களுக்கு வேணுங்கிற உதவி நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம், இங்கேயே இருங்க அப்படின்னு ஏறக்குறைய அந்த சம்பளத்தை மட்டும் கொடுத்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஒரு வருஷ உழைப்பை அவங்க எடுத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுத்திருப்பாங்க. அந்த நாரி இருக்கக்கூடிய நபர்களை எல்லாருமே இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு வரும்போது தூக்கி எறிஞ்சக்கூடிய காலங்கள் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குது. என்ன பண்ணினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகாம உங்களுக்கே உங்களை ஆப்போசிட்டாக டேர்னாக ட்விஸ்ட் பண்ணி திருப்பி விட்டு அதனால வந்து அந்த வேலையிலேருந்து வெளியே வரக்கூடிய சுச்சுவேஷன். அந்த வேலையிலேருந்து வெளியே வந்து என்ன உங்களுக்கு அன்றாட தேவைக்கு உண்டான பணத்தை மட்டும் கொடுத்துட்டு அவங்க போகிறாங்களே தவிர பொருளாதாரத்தில் நல்ல நிலைக்கு கொண்டு வரந்தேன், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொண்டு வருவேன், பணத்தை ஹெல்ப் பண்ணுவேன், சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாமே இல்லாமல் உங்களை ஜீரோ ஆக்கி வெளியே வந்திருப்பாங்க. உங்களுடைய வாயாலேயே உங்களை கெடுதல். ஒரு ஒரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்கள் பேச்சாலேயே உங்களை வெளியே அனுப்பக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும். உங்கள் பேச்சாலேயே உங்களுக்கு அவமானம், நீங்கள் பேசக்கூடிய பேச்சாலேயே உங்களை வேலையை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவன் எப்படா பேசுவான் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் கரெக்டாக அதே மாதிரி பேசி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருப்பீங்க. அதனாலேயே வாழ்க்கையில நிறைய சண்டை சச்சரவுகள் அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்கு விருச்சிக ராசி. இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கு, இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள் தான். இனி வரக்கூடிய நாட்கள் முதல்ல வந்து ராசிக்கு ராசியாதிபதி ஏழாம் இடத்துக்கு போய் ராசியை பார்க்குறாரு. முதல் ராசியாதிபதி பலமாகிறது மட்டுமே தான் முதல் தர யோகம். ஏன்னா ராசியாதிபதி ராசியை பார்த்துட்டாவே நம்ம நிறைய மனக்குழப்பங்கள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் வீ மீண்டு வெளியே வர்றதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிறைய வலியோடு வாழ்ற வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி ராசியாதிபதியோ லக்னாதிபதியோ பார்த்துட்டு அந்த வழியிலேருந்து நம்ம சீக்கிரம் மீண்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ராசியாதிபதி பலமாய் ராசியை பார்க்கறதுனால அதே போல ராசிக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய guru பகவான் உங்களை காப்பாற்ற வேண்டியவர். இந்த ராசியை பொறுத்தவரை எல்லாமே guru பகவான் முக்கியமான ரெண்டு பொறுப்புகளை வாங்கியிருக்காரு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதும் அஞ்சாம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய முழுக்க முழுக்க உங்களுடைய காக்க வேண்டிய கடவுளாக guru பகவான் வந்திருக்காரு. அவர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்து guru செவ்வாயோடன் சேர்ந்து குருமங்கள யோகத்தை ராசியை பார்க்கறதுனால முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா திருமணம். வாழ்க்கையில செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் திருமணம். ஏறக்குறைய ஒரு வீடு வாங்கினதுக்கு அப்புறம் தான் திருமணம். எனக்கு வேண்டிய பொருளாதாரத்தை நான் சேமிச்சதுக்கு அப்புறம் தான் திருமணம். எனக்கு திருமணத்துல பெரிய ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து இருபத்தொம்போது முப்பது எல்லாமே கிராஸ் ஆயிருச்சு. எங்களுடைய வீதியில வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறையா வரன்கள் வருது, இருந்தாலும் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒருத்தரை வச்சு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு கூட வருமானம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நாங்கள் நிறைய ரிஜெக்ட் பண்ணுறோம், உண்மைதான். இருந்தாலும் எங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்குமாம், எங்களோட வீதிக்குள்ளே வந்தால் இந்த பொண்ணு மட்டும்தான் ரொம்ப வருடமாக கல்யாணமாகாமல் இருக்குது, இந்த மாப்பிள்ளை மட்டும்தான் கல்யாணமாகாமல் இருக்குது அப்படிங்கிறது வரும்போது விசாரிக்கும் போது ஏதாவது ஒன்று சொல்லிடுறாங்க. அதனால நிறைய மனக்குழப்பங்கள், கவலைகள், ஏன் இத்தனை நாளாக கல்யாணம் பண்ணாமல் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க வரவங்களுக்கும் நிறைய கேள்விகள் இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அதெல்லாமே விலகி திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் தாமதம் இல்லாமல் முதல் நீங்க விருப்பப்படுற மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய விருப்பப்படக்கூடிய நீண்ட கால திருமண தடைகள் எல்லாமே ஒரு விலகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தும். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகத்தை இப்பதான் நிறைய பேர் அட்வைஸ் சொல்லிட்டு இருப்பாங்க, வாழ்க்கையில இப்படி நடந்துக்கோங்க அப்படி நடந்துக்கோங்கன்னு நிறைய அட்வைஸ் விருச்சிகத்துக்கு இப்ப வந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு இருக்கு. நண்பர்கள் வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கும் போது நிச்சயமா நீங்க அதை யோசிச்சு பார்த்து அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுக்கணும். செவ்வாய் எப்பொழுதுமே தனித்துவமா இருக்கக்கூடிய ராசிங்கிறதுனால தனியா யோசிச்சு நிறைய முடிவு வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா மாறி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறி இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் மத்தவங்களை யோசிச்சு அது மூலியமாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தாக்கத்தை கொடுப்பாரா செவ்வாய் பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே போல எளிதில கடன் கிடைக்கக்கூடிய சுச்சுவேஷன், எங்க போனாலுமே கடன் எனக்கு கொடுத்துறாங்க, எனக்கு கடன் வாங்குறத பத்தி பிரச்சனை இல்லை, திருப்பி என்னால அடைக்கவே முடியவே மாட்டேங்குது, அதை வாங்கி நான் வந்து பாத்தீங்கன்னா வெளி இடத்துக்கு கொடுக்கறது மூலியமாக எங்கிட்ட வந்து மிரட்டி மிரட்டி பணம் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனா நான் கொடுக்க வேண்டியவங்க, என்னை கொடுக்க வேண்டியவங்க எல்லாருமே என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, தொந்தரவு பண்றாங்க, இருந்தாலும் என்னுடைய கடன் பணம் வசூலாகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் கடன் எளிதில் கிடைக்கக்கூடிய காலங்களா இருக்கும். நினைத்த மணமகன் மணமகள் விருப்பப்படக்கூடிய திருமணம் நடைபெறுவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாம நிறைய வந்து இந்த ச செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கும் போதெல்லாம் வெளியூர் போயிடலாமா, வெளிமாநிலம் போயிடலாமா, வெளிநாடு போயிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் தான் ஓடிட்டு இருக்கா தவிர அது அது சார்ந்த எந்த ஒரு முடிவும் எடுக்காம இருந்திருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா guru பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து குருமங்கள யோகத்துல இருக்கிறதுனால வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் வாங்கலாமா, அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகலாமா, நம்ம பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போறோம், அதை சார்ந்த முயற்சி பண்ணலாமா, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கனவு கற்பனைகள் ஆசைகள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். அதை சார்ந்த விஷயத்துல நீங்க முயற்சியும் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முயற்சியும் பண்ணுவீங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானம் பலம் பெறுவது guru பகவானுடைய பார்வையில செவ்வாயோடைய பார்வையில guru மூணாம் அதிபதி இருக்கிறதுனால நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் பலம் பெற்று இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு யோகமான நேரத்துல இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த விலையை விட கம்மி விலைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். நிறைய எதிர்பார்ப்புகள், என்ன நினைச்சாலுமே நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கும் தான் பட்ட கஷ்டத்தை மற்றவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இப்படிதான் நான் ஆரம்பத்துல இருந்து கஷ்டமாய் கஷ்டமாய் இன்னைக்கு வந்து இந்த சூழ்நிலையில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கே நீங்க ஆறுதல் சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த குரு செவ்வாயோடைய காலங்கள் உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஆக மொத்தம் இதுக்கு முன்னாடி எல்லாமே சிறிய வாக்குவாதம் எல்லாமே பெரிய பிரச்சனைகளா போய் உங்க பேருக்கு எடுத்தது இல்லாம இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அது அழியா பெயரா இருக்கும்னு நினைச்சு நிறைய நிறைய வருத்தப்பட்டுட்டு இருந்த காலங்கள்லாம் போய் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்துக்கு உண்டான காலமாக இருக்குமோ தவிர ஒருபோதும் இறக்கத்துக்கு உண்டான காலமாக நிச்சயமா வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வராது. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன். கோச்சாரம்ங்கிறது தற்காலிகமானது, தசாபுத்தி நிரந்தரமானது. கோச்சார பலன்கள் நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.